ஏதாவது வந்து சைட் டிஷ் வச்சு சாப்பிடணும். அது மட்டும் இல்லை, வீட்டில் காய்கறி இல்லைன்னா இது மாதிரி கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும் empty salna. Welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக பொருந்துற சீக்கிரமாகவும் பத்து நிமிஷத்தில் செஞ்சு சாப்பிட்றலாங்க. இது வந்து ஒரே ஒரு குக்கர் விசில் வச்சா போதுங்க. சூப்பரான சைட் டிஷ் இது. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு இந்த எம்டி சால்னாவுக்கு வந்து ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து ஒரு பவுலில் வந்து ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு, அதோட ஒரு ஸ்பூன் வந்து கசகசா, அதோட கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற போட்டுருங்க. அதோட ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை அது கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதோட வந்து ஒரு அரை முடி தேங்காய், தேங்காய் கொஞ்சம் தாராளமாக போட்டால் சூப்பராக இருக்கும் சால்னாவுக்கு. அதோட ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல்லு பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, அதோட ஒரு ஸ்பூன் சோம்பு, இதெல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிட்ட பின்னாடி நம்ம கசகசா வந்து ஊற வச்சிருக்கோம்ல, அதையும் இதோட சேர்த்து அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி ஓரமாக வச்சுக்கலாம். அதோட குக்கர் நல்லா சூடு பண்ணிட்டு அதோட ஒரு குழிக்கரண்டி எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா கொஞ்சம் தாராளமாக இருந்தால் செம்மையாக இருக்கும். அதோட வந்து ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன சைஸ் பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கினது, ஒரு பச்சை மிளகா, இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். எவ்வளோக்கு எவ்வளோ வெங்காயம் குட்டியாக நறுக்கி செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கிரேவி செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த இது ஒரு டிப்ஸை எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விடணும் எப்போவுமே, எந்த ஒரு கிரேவி வந்து கலர்ஃபுல்லாக வர்றதுக்கு. அதோட ரெண்டு தக்காளி பழத்தையும் பொடிசாக கட் பண்ணிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு செஞ்சோம்னா சீக்கிரம் வந்து வெங்காயம் தக்காளி நல்லா வந்து குக் ஆயிரும். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வந்து எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வந்து குக் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துச்சான்னு நமக்கு தெரியும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு அப்படியே அப்படியே குக்கரில் தெரியும். பாத்திரத்தில், குக்கரில் எதில் செஞ்சாலும் குக்கரில் செய்யறதுனால நம்ம சீக்கிரம் செஞ்சிடலாம். அதுக்காக தான் நான் குக்கரில் காட்டுறேன். அதோட வந்து இந்த பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி இந்த அரைச்ச பேஸ்டெல்லாம் நல்லா வந்து வேகணும். இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூன் தனியா பவுடரையும் போட்டுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். காரம் அதிகமாக வேணும்னா சொன்னால் அதுக்கு மேலே கூட காரம் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம் மிளகா பொடி. ஆனால் இது கரெக்டாக இருந்துச்சு. அதோட இதுக்கு மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். இப்போ இது கெட்டி சால்னால நான் தண்ணி நிறையா ஊற்ற மாட்டேன். கொஞ்சம் பார்த்து வந்து மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி மட்டும் இது கொஞ்சோன்னு ஊற்றிப்பேன். இது மாதிரி உங்களுக்கு வந்து தண்ணியாக சால்னா வேணும்னா தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பார்த்து ஊற்றிக்கலாம். அதோட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து புதினா இலைங்களை சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக புதினாவை மிக்ஸ் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட் கொடுக்குறது இந்த புதினா இலை தான். அதோட மல்லி இலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை நல்லா வந்து அலசிட்டு பார்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கு ஏற்றாப்புல ஊற்றிக்கோங்க. அதோட இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதோட உப்பையும் பார்த்து போட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடி விசில் வச்சிடலாங்க.
அதோட ஒரு விசில் வரைக்கும் நல்லா எடுத்துக்கலாம். நல்லா குக் ஆகட்டும். ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிட்ட பின்னாடி ஓப்பன் பண்ணி பார்த்தா இது மாதிரி இருக்கும். அதுவும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் போடுங்களேன். அந்த மனம் டேஸ்ட்டும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அதோட கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலையை போட்டு இறக்கணும். சுவையான சால்னா ரெடி.